என்னை இந்த கருத்தரங்கிற்கு அழைத்து உங்களோடு எங்களுடைய ஆய்வுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம். ஒவ்வொரு மேடைகளிலும் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் இங்கு நடக்கக்கூடிய, அதுவும் சமூக அறிவியல் சார்ந்து நடக்கக்கூடிய ஆய்வுகள் அப்படின்றது அது ஒரு தனி ட்ராக்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அதே நேரத்துல வந்து ஒரு எவ்வ ஒவ்வொரு நாளும் நடந்திருக்கக்கூடிய இஷ்யூ பேஸ் நடக்கக்கூடிய இது வந்து அது ஒரு தனி ட்ராக்ல போகுது. ஆஹ் எங்களுடைய எழுத்துக்கள், எங்களுடைய இது எல்லாமே அது ஒரு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து எங்களுடைய மேக்ஸல் வந்து எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல் வீக்ல வந்து நாங்கள் எங்களுடைய ஆய்வுகளை எழுதிட்டு போயிடுவோம். ஆஹ் எங்களுடைய ஆய்வுகளை எக்கனாமிக் பொலிட்டிக்கல் வீக்கை படி தொடர்ச்சி வாசித்து வரக்கூடியவங்க வேணா பார்க்கலாம். இல்ல அடுத்த மேக்சிமமா வந்து உங்களுக்கு இந்து பத்திரிகையிலையோ இல்லை மற்றதுலையோ எங்களுக்கு ஒரு செய்தி இதாக வந்து எங்களுடைய கட்டுரைகள் பிரசுரிக்கப்படக்கூடியதில் நீங்க வந்து வாசிக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த மாதிரியான கருத்தரங்கக்கூடிய மேடைகள் என்னை போன்ற ஒரு ஆய்வாளனுக்கும் ஒரு கல்விப்புலம் சார்ந்தக்கூடியவர்களுக்கும் எங்களுடைய ஆய்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வது மிக மிக முக்கியமான ஒரு தருணம். அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த சென்னை மாவட்ட குழு அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இந்த மாநிலங்களோடு ஒரு இந்த கருத்தரங்கத்தில் என்னை எனக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு வந்து என்ன அப்படின்னா, அந்நிய நேரடி முதலீடு, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியான ஒரு விதமான கருத்துக்களை வந்து பேசக்கூடியது. இந்த நேரத்தில் ஒன்றை சொல்லியாக வேண்டும். எனக்கு முன்னாடி இதுக்கு தொடர்ச்சியாக வந்து உரையாற்ற இருந்தக்கூடிய அந்த பேராசிரியரை போல் நான் ஒரு பொருளாதாரத்தில் வந்து என்னுடைய இது இல்லை. தோழர் ஜெல்வா சொன்ன மாதிரியே நான் ஒரு அரசியல் அறிவியல் பின்புலத்தில் என்னுடைய ஆய்வுகளும் மற்றும் நடக்கக்கூடியது. அதனால் ஒரு மிக நீண்ட நெடிய புள்ளி விவர தரவுகளோடு என்னால் இந்த கரு என்னுடைய இந்த என்ன சொல்றது என்னுடைய இன்ட்ராக்ஷன் இந்த கருத்தை வந்து நான் சொல்றதுக்கு இல்லை. இருந்தாலும் இந்த அந்நிய முதலீடு பற்றி பேசுகிற பொழுது தோழர் ராஜீவ் அவர்களுடைய உரையை இங்கு கேட்டபோது இரண்டு விஷயங்கள் எனக்குள் சராசரியாக ஓடிக்கிட்டு இருந்த விஷயம் வந்து என்ன அப்படின்னா, ஆஹ் நீங்க சஞ்சய் சுப்பிரமணியம் அப்படின்னக்கூடிய ஒரு வரலாற்று ஆசிரியருடைய வாஸ்கோடகாமா அப்படின்னக்கூடிய ஒரு புத்தகம், ஒரு ஒரு கதை மாதிரி தான் இருக்கும். அந்த புத்தகம் எல்லாம் வந்து நம்ம தமிழ்ல மொழிபெயர்க்க வேண்டிய ஒரு புத்தகங்கள். அதுல வந்து வாஸ்கோடகாமா வந்து உங்களுக்கு வந்து இறங்குற இறங்குனதுல இருந்து அவருடைய கதைகள் ஃபுல்லா வந்து உங்களுக்கு சொல்லப்படும். அவர் வந்து கோழிக்கோடுல கப்பா கப்பக்காடு அந்த பீச்சில் வந்து கப்பா அந்த பீச்சில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மே மாதம் நல்லா உச்சி வெயில் இருக்கக்கூடிய அந்த மே மாசத்துல வந்து அவர் வந்து அங்க வந்து இறங்குறார். இறங்கணும்னா அவர் அவர் கிளம்பி வர்றப்ப வந்து ஒரு நாலு கப்பல்கள் கூட வர்றார். அது ஒரு கப்பல் அவர் தம்பி இன்னொரு கப்பல்ல அவங்களுக்கான இதுல எல்லாம் அதுல எல்லாத்தையும் அவங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஹீரோ அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய மிக நல்ல அந்த துணிகள் எல்லாம், ஏன்னா அந்த காலத்துல துணி, தேன் பாட்டில்கள் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு விற்கிறதுக்கு இங்க வர்றாங்க. அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா என்னென்ன பொருள் எல்லாம் அந்த கப்பல்ல எடுத்து வச்சுட்டு வர்றாங்க அப்படின்னு வந்து தெரியும்.
இங்க வந்து இறங்கின உடனே இங்க வந்து ஜமோரின் ராஜாவை சமுத்திரி ராஜாவை பாக்குறதுக்காக அவங்க அழைச்சிட்டு போறாங்க. இந்த இதுல இருந்து ஒவ்வொரு பொருள்ல இருந்து ஒரு சாம்பிள் சாம்பிளா எடுத்துட்டு கொண்டு போய் அங்க போய் காட்டின உடனே அவங்களுக்கு சீன் ஆகி போச்சு. ஏன்னா இது எல்லாம் இந்த துணியை பாக்குறப்ப அதை விட நல்ல குவாலிட்டியான துணியெல்லாம் அங்க வந்து இருக்கு. கேரளாவுல போய் வந்து தேனை கொடுக்கறது அப்படின்றது வந்து அது என்ன அப்படின்றது வந்து இது ஏன்னா அவங்க நினைச்சிட்டு கொண்டு வர்றாங்க. ஆனா வந்து இங்க வந்து பேசுறது இங்க, ஆனா இவங்க இதை கொடுத்துட்டு வந்து என்ன கேட்கிறாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மிளகு, ஏலகம் இந்த மாதிரியான ஸ்பைசஸ் ட்ரேடுக்கு வந்து வர்றாங்க. இங்க இவங்களுக்கு இதுதான் இங்க வந்து பிரச்சனை. நீங்க வந்து பண்ண போறது வந்து இது வந்து அதுல வந்து இவர் வந்து வாஸ்கோடகாமான ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. இங்க கட கடல் பக்கத்துல வந்து உள்ள பொருள்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டா நான் அடிச்சு எடுத்துடுவாய் அப்படின்னு கடலுக்கு உள்ளேயே தள்ளி நிப்பாட்டி இருக்கிறார். அப்பப்போ ஒரு ஆளை மட்டும் நூத்தி எழுபது பேர் அவரோட சேர்ந்து வர்றதா கணக்கு சொல்றாங்க. ஆனா ஒரு ஆள் ரெண்டு ரெண்டு பேரா ஒரு நாளைக்கு பொருள்களை கொடுத்து கரைக்கு அனுப்பி அதை விற்கிறதுக்கு இந்த மாதிரி. இதுதான் வந்து ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு நாலு கப்பலோட ஒரு துணிப்பையையும் தேன் பாட்டிலையும் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்க வந்து இறங்கின வாஸ்கோடகாமா. ஆனா திருப்பி அதே அடுத்த ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இவர் திருப்பி போயிட்டு திருப்பி, ஏன்னா அந்த இது ஃபெயிலியர், அவர் கொண்டு வந்த பணங்களை இங்க விற்க முடியல, எதுவும் இல்லை. இங்க நீங்க ஏலம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா நீங்க ஒண்ணு தங்கமா இருக்கணும். ஏன்னா தன்னுடைய பொருள் இங்க தேவையில்லை அப்படின்னு சொல்றப்ப நீங்க புல்லியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்கம் கொடுத்துதான். ஏன்னா உங்ககிட்ட நாங்கிட்ட நம்ம பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பண்ட பரிமாற்று அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். பண்ட பரிமாற்று அப்படின்னு நம்ம சொல்றது இன்னமும் சின்ன வயசு ஞாபகத்துல சொல்லணும்னா, எங்க பாட்டி நாங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோம்னா இந்த ஒரு ஒண்ணு பருத்தி எடுத்து தருவாங்க. நாங்க பாக்கெட்ல வச்சுக்கிட்டு வீடு வீடுன்னு அங்க இருக்கக்கூடிய இதுல போனோம்னா அங்க சீனி கிழங்கும் மொச்சப்பயிரும் வந்து அதை கேட்டு போட்டு நிறுத்து தருவாங்க. அதை வாங்கிக்கிட்டு வருவாங்க. காசெல்லாம் அங்க வந்து இல்லை. அது மாதிரி வந்து இப்ப என்ன அப்படின்னா அந்த கடைக்காருக்கு வந்து பருத்தி வேணாம்னா அவர் என்ன கேட்பாரு? காசு தானே கேட்பாரு. காசு கேட்க இதுதான் வந்து பண்ட பரிமாற்றம். ஆக வாஸ்கோடகாமா என்ன நினைச்சிட்டு வந்திருக்கிறாருன்னா, தான் வந்திருக்க துணி, தான் வச்சிருக்க தேனு, இதையெல்லாம் பார்த்து வீட்டை கொடுத்துட்டு நம்ம ஏலமும் மிளகும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைப்புல வர்றாரு. வந்தா இங்க வந்து செல்லுபடி ஆகல. அப்படின்னா தான் எப்ப கொடுப்போம் அப்படின்னு கேட்டா, ஒண்ணு நீ தங்கத்தை கொடு, இல்லாட்டி செல் சில்வரை கொடு, வெள்ளியை கொடு, இதுக்கு வேணா நீங்க வாங்கிக்கோங்க, உங்ககிட்ட வாங்குறதுக்கு ஒரு பொருளும் இல்லை அப்படின்னு. ஆக இந்த எக்ஸ்பெடிஷன்ஸ் இந்த இந்த இது வந்து உங்களுக்கு இது வந்து சொல்லப்படும். இந்த கதை எதுவுமே நம்ம பாடத்திட்டத்துல சொல்றது இல்லை. அதுக்கு பதிலாக என்ன சொல்லிடுறோம்னா, வாஸ்கோடகாமா இந்தியாவை கண்டுபிடித்தார் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பாடப்புத்தகங்கள்ல வந்து வரலாறுகளை எழுதிக்கிட்டு இருக்கிறோம். ஆஹ் இதை யாரும் இன்னைக்கு வந்து வரலாறு திருத்தணும்னு பேசுறவங்க யாரும் பேசுறது இல்லை. அதுதான் மிக கொடுமையான விஷயங்கள். எந்த வரலாறு எப்படி திருத்தணும் அப்படின்றதே வந்து அதுதான் வந்து ஆய்வுபூர்வங்களாக வந்து பண்றதுக்கு இல்லை. ஆக இங்க என்ன நடக்குது அப்படின்னா, அடுத்த ஒரு வருஷத்துல அவர் வந்து பெத்ரோ வந்து பெரிய வர்றாரு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலில் முதல்ல ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல வர்றாங்க மே மாசத்துல. அக்டோபர் மாதம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலில் எத்தனை வருஷம் ஆயிடுச்சு இடையில?
தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி நாலு தொண்ணூத்தி எட்டுல வர்றாங்களா? தொண்ணூத்தி ஒன்பது, ஐம்பது, ஐம்பத்தொன்னு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி சாரி இருபத்தி இருபது இருபத்தி நாலு, அந்த எட்டு வருஷமா எனக்கு கணக்கு கொஞ்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி ஆ முப்பத்தோரு அந்த இருபத்தி நாலு கணக்கு வச்சுக்கோங்க. இந்த கணக்குக்குள்ள இதே வாஸ்கோடகாமா என்ன ஆயிடுறாரு, கோவாவுல மிகப்பெரிய லேண்டு, ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு ஒரு ஒரு அரசாங்கத்தையே அமைச்சிடுறாரு. கோவா பேஸ்டா வச்சுக்கிட்டு உங்களுக்கு கேரளாவில இருந்து ஒரு நிலம், அங்க அரசுன்னு சொல்றது இங்க நிலம். ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி ஒரு தாங்கிட்ட இருக்க விற்கிறதுக்கு எதுவுமே இல்லாம போன ஒரு ஆள் ஒரு முப்பது வருடங்களுக்கு முன் பின்னால் ஒரு நிலத்தையே வந்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு இங்க ஒரு சாம்ராஜ்யத்தையே வச்சுக்கிட்டு, இதுல என்ன கொடுமை அப்படின்னா, இப்ப அவனுக்கு வந்து என்ன, இன்னைக்கு தங்கம் இதெல்லாம் கொடுக்கல, நம்ம மேலேயே நமக்கு வரி போட்டு நம்ம கிட்ட இருந்தே காசை வாங்கி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருளையே வாங்கிக்கிட்டு அவன் நாட்டுக்கு கொண்டு போகக்கூடியான விஷயங்கள். இதுதான் மூலதனத்தினுடைய உங்களுக்கு ஆதிக்கம். ஆக ஆதாயமும் அதிகாரமும் சேர்ந்த ரெண்டு விஷயம் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதைத்தான் தொடர்ச்சியாக பேராசிரியர் பிரபாத் பட்நாயக் தன்னுடைய எழுத்துக்கள்ல கடந்த ஐம்பது நாற்பது ஆண்டுகளாக அவர் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடியது வந்து விஷயம் என்ன அப்படின்னா, மூலதனம் என்பதற்கு அது ஆதாயமும் அதற்கான அதிகாரமும் கொண்ட ஒரு விஷயம். அதுதான் இங்க வாஸ்கோடகாமாவுடைய அந்த கதை சொல்லுவது வந்து என்ன அப்படின்னா, இங்க வந்து எப்படி வந்து அந்த ஆதாயமும் அதிகாரமும் கொண்ட விஷயங்கள். அதற்கு பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த ஐரோப்பிய நாடுகளுடைய இது எல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, அது ஒரு ஒரு ஜாயிண்ட் ஸ்டாக், எல்லா மக்கள் வரி அங்க பணத்தை எடுத்துக்கிட்டு அந்த கம்பெனி வந்து இங்க வர்றாங்க வியாபாரத்துக்கு. வெறும் மூலதனம் வியாபாரிகள் வருகிற பொழுது அவர்கள் கையில் நிலம். இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். நிலம், உழைப்பு, மூலதனம். இதை நம்ம அடிக்கடி நம்ம தெளிவாகவே பார்த்திருக்கோம், நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை தெளிவு மிக தெளிவாக கோட்பாட்டாக்கங்கள்லாம் நம்ம கிட்ட நடந்திருக்குது. இந்த நிலம் சார்ந்த அதிகாரம் இதுவும் வந்து உங்களுக்கு இதை பத்தியான இந்த இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் தான் இது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட். ஆக நம்மளுடைய காலனி ஆதிக்கம் என்பது காலனி ஆதிக்கத்தினுடைய கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு ஆண்டுகள் இல்ல அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கான காலனி ஆதிக்கத்தினுடைய இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான அந்நிய முதலீடு சார்ந்த ஒரு விஷயம் தான். நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நம்மளுடைய தேசிய விடுதலை போராட்டம் என்பது வெறும் அரசியல் விடுதலைக்காக மட்டுமான போராட்டம் அல்ல.
அது இந்த மாதிரியான ஒரு அந்நிய முதலீடுகளுக்கு எதிரான மிக முக்கியமான ஒரு போராட்டம். நம்மளுடைய தேசிய போராட்டத்தை வந்து நம்ம எல்லாமே என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, வரலாற்று எழுத்துக்கள்ல அது வெறுமே ஒரு அரசியல் போராட்டமாகவே நம்ம வந்து இருக்கோம். அது இல்லை, மிக முக்கியமான அந்த அப்படி நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இன்னைக்கு நம்ம நமக்கு அந்நிய முதலீடுகள் பத்தி பேசுறதுல இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு முரண் அதுதான். மிக மொத்த வரலாறுமே வந்து ஒரு அந்நிய முதலீட்டுக்கு. அதனால தான் சுதேசி இயக்கம், நம்ம வரலாற்று புத்தகங்களை பார்த்தீங்க அப்படின்னா சுதேசி இயக்கம், அந்நிய பொருள்களை பகிஷ்கரிங்க, அந்நிய ஏதோ பண்ணுங்க, ஒத்துழையாமை இயக்கம், அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே நீங்க நினைச்சு பாருங்க. இது எல்லாமே ஒரு அந்நிய முதலீடுகளுக்கான ஒரு எதிர்ப்பான ஒரு எதிர் ஒரு போராட்டம். அவ்வளவு வருஷங்களும் அவ்வளவு தலைவர்கள், வேற வேற வகைப்பட்ட தலைவர்கள் எல்லாமே அந்த போராட்டம் அத்தனையுமே நம்மளுடைய ஒரு வகையில் நம்மால் இந்த அந்நிய முதலீடு பத்தியான விஷயம். சரி, அப்படின்னா அந்நிய முதலீடுனா என்ன? அந்நிய முதலீடு அப்படின்னு நம்ம சொல்றது ஒரு தனிநபராகவோ ஒரு நிறுவனமாகவோ தன்னுடைய ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு செய்யப்படக்கூடிய முதலீடு. இதுதான் வந்து அந்நிய முதலீடு. அது வாஸ்கோடகாமா காலத்துல இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய என்ன சொல்றது எலான் மஸ்க் காலத்துல இருந்தாலும் சரி, இதனுடைய அடிப்படையான ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அந்நிய நேரடி முதலீடு. இதுல இன்னொரு விதம் அந்நிய என்ன சொல்றது வந்து போர்ட்போலியோ இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க, பங்கு சந்தையில் முதலீடு பண்றது. அதை பத்தி நம்ம இங்க பேசவே வேணாம். அது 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 ஒரு வேற மாதிரியான. நம்ம இப்ப நம்ம பேசக்கூடிய கவனத்தில் கொள்ளக்கூடிய இது வந்து நேரடியாக இங்கு ஒரு தனிநபராகவோ ஒரு நிறுவனமோ இங்க வந்து என்ன பண்றது, முதலீடு பண்ணி செய்யறது. இங்க இன்னைக்கு மெக்டொனால்ட் இங்க வந்திருக்கிறாரு அப்படின்னா அவர் இங்க வந்து ஒரு கடையை திறந்து அவர் வந்து சாப்பாடு கடையை இங்க வந்து வச்சிருக்கிறார். இது மாதிரி இங்க நேரடி வந்து அந்நிய முதலீடு பண்ணக்கூடிய இந்த முதலீடு. ஏன் இந்த முதலீடு வந்து அவசியம்னு சொல்றாங்க? ஏன் மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடிய காரணம் வந்து ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சி, மிக குறிப்பாக பொருளாதார வளர்ச்சியை இந்த அந்நிய நேரடி முதலீடு உங்களுக்கு சாதித்து காட்டும் அப்படின்றதான். இந்த ஆனா இந்த அந்நிய முதலீடுக்கான ஆக நம்ம நாட்டுக்கு நீங்க எல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, முதலீடு பண்ணுங்க, நம்மளோட வாசலை திறந்து விட்டோம் அப்படின்னா அவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு இங்க முதலீடு பண்றது மூலமாக நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி குரோத் உங்களுக்கு வந்து நடந்து அந்த வளர்ச்சி வந்து இங்க இருக்க எல்லாருக்குமாக ட்ரிக்கிள் டவுன், எல்லாருக்குமாக உங்களுக்கு வந்து என்னது ஒரு ஒரு பிரசாதத்தை வந்து பிச்சு பிச்சு கொடுக்குற மாதிரி, that is a trickle down, எல்லாருக்கும் அது வந்து அங்கங்க கிடைச்சிரும் அப்படின்னா கூடியான ஒரு கோட்பாடு இங்கு மிக தெளிவாக சொல்லப்பட்டுட்டே இருக்கு. அந்நிய நேரடி முதலீடு ஏன் அப்படின்னா இது வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும், அந்த வளர்ச்சி எல்லாருக்குமாக சென்றடையும் அப்படின்னு கூடியான வாதத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்படின்றப்ப இது அப்படித்தானா அப்படின்றத வந்து இது சம்பந்தமாக நிறைய ஆய்வுகள், நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இப்ப இரண்டு அல்லது மூன்று விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு இது அப்படித்தானா அப்படின்னு நம்ம வந்து கேட்கிறோம். வளர்ச்சி, அந்நிய முதலீடு வளர்ச்சியை முன்னேற்றத்தை உருவாக்கும் என்றால் இந்த அந்நிய முதலீடு, அந்நிய நேரடி முதலீடு ஒரு வேலையில்லா திண்டாட்டத்தை, வேலை வாய்ப்புகளை பெருக்கி வேலையில்லா திண்டாட்டத்தை இந்த நாட்டில் உருவாக்குமா? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, அந்நிய நேரடி முதலீடு ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை வளர்த்து வளர்ச்சியை கொடுக்குமேயானால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வறுமையின் அளவுகளை குறைக்குமா குறைக்குமா இல்லையா? மூன்றாவதான விஷயம், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொது சொத்து, பொது வளங்கள். நீங்க பார்த்தாங்க, கடல் வந்து ஒரு பொது, வனம் வந்து ஒரு பொது, பொது வளங்களை அந்த மக்களுக்காக இருக்கக்கூடிய, அது எப்படி வந்து அந்த பொது வளங்களை அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள், இதை எப்படி வந்து இந்த மூன்று விஷயங்களை வச்சுதான் இந்த அந்நிய நேரடி முதலீடினுடைய பலாபலன்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். மிக தெளிவாக ஒவ்வொரு தடவையும் நீங்க பார்த்தா தெரிஞ்சிடும். இன்னைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகை எடுத்து பார்த்துட்டோம்னே நமக்கு வந்து சொல்ற இத்தனை பெர்சன்ட், இத்தனை கோடியான அல்லது இத்தனை மில்லியன் டாலர்ஸ் வந்து இங்க உள்ள வந்துருச்சு, இது தோராயமாக இத்தனை எண்ணிக்கையாக இருக்கக்கூடிய நேரடி வேலை வாய்ப்பையும் மறைமுக வேலை வாய்ப்பையும் இது உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது வந்து ஒவ்வொரு தடவையும் இதுல சொல்லப்படக்கூடியான கூற்று. அப்படி அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து, பொதுவாக என்ன அப்படின்னா நம்ம வந்து இந்த நேரடி அந்நிய முதலீட்டை நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஒரு லிபரலைசேஷன் பீரியடுக்கு பின்னாடி தான் அப்படின்னு பாக்குறோம். ஆனா இல்ல, நேரடி அந்நிய முதலீடு வந்து தொடர்ச்சியாக இங்க இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆஹ் அது தோழர் ராஜீவன் அவருடைய கருத்துக்களை வந்து சொல்றப்போ அது ஒவ்வொரு மாடல்ஸ், இப்ப கேரளா டெவலப்மெண்ட் மாடல் ரொம்ப எக்ஸலண்டான ஸ்பீச், ஒரு சின்ன ஷார்ட் நட்சல்ல நம்ம எங்களுடைய கல்வி புலத்துல பேசக்கூடிய கேரளா மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட் அப்படின்றத மிக அருமையாக அங்க வந்து எடுத்து சொன்னார். இது வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வந்து இந்த ஒரு லிபரலைசேஷன் ப்ராசஸ் ஆரம்பிக்கப்பட்ட விஷயங்கள், அது தொண்ணூத்தி ஒன்னுடைய கான்டெக்ட் வேற மாதிரி, இதுக்கான ஒரு வரலாறு, ஒரு பாரிய வரலாறு ஒண்ணு வந்து உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றத அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஒரு ஒரு பேஸ் இயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து அப்படின்றது, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அது உச்சத்துல இருக்கு வந்து உங்களுக்கு அந்நிய முதலீடு எல்லாமே. ஏன்னா இன்னைக்கு உடைய கணக்குப்படி வந்து என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரில்லியன் யூஎஸ் டாலருடைய முதலீட்டை வந்து இன்னைக்கு நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்றதான் ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவரமான தகவல்கள் வந்துட்டு. இந்த இதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து இரண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இருக்கக்கூடியதுல பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நம்மளுடைய மக்கள் நாற்பத்தி மூணு கோடி பேர், அது ஆமா நாற்பத்தி மூணு கோடி பேர், நானூத்தி இருபத்தி ஒன்பது மில்லியன்ஸ் அப்படின்னு அவங்க வந்து கணக்கு சொல்ற கிட்ட நாற்பத்தி மூணு கோடி பேரு உங்களுக்கு இங்க ஹெட் கவுண்ட் எல்லாம் தலையை வச்சு எத்தனை பேர் பாவர்ட்டில இருக்கிறாங்கன்னு தலையை வச்சு என்ற அந்த ஒரு method. So head count ratios படி பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு கோடி பேரு இந்தியாவுல வந்து என்னவா இருந்திருக்கிறோம், பாவர்ட்டி லெவலுக்கான விஷயங்கள் இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பத்தினுடைய புள்ளி விவர தகவல்கள் படி நாற்பது கோடி பேர் வந்து இருக்கிறாங்க. இடைப்பட்ட வருடம் வந்து முப்பது வருடம் நினைக்கிறேன், சரிதானா? முப்பது வருடங்கள். ஆக முப்பது வருடங்களில் இந்த பாவர்ட்டி டிராப் அப்படின்னு சொல்ல, இந்த பாவர்ட்டி அப்படின்னு கூடிய அந்த சிக்கல்கள் சுழல்ல இருந்து மீண்டு வந்திருக்கோம், அது வெளியேறி இருக்கக்கூடியவங்க வந்து முப்பது கோடி மக்கள் தான். மூணு மூணு கோடி மக்கள் இல்ல, நானூறு நாற்பது, சரி மூணு கோடி மக்கள் தான். ஓகே, மூணு கோடி மக்கள் தான். ஆனா இது வந்து ஹெட் கவுண்ட் ரேஷியோன்னு சொல்றோம், நிக்க வச்சு ஒவ்வொருத்தரையும் பாவர்ட்டியில பார்க்கக்கூடியது. ஆனா பாவர்ட்டி கேப் இண்டெக்ஸ் இன்னொரு விதம் இருக்கு, ஒரு தனியா. ஏன்னா நம்ம மருத்துவர்கிட்ட போனோம்னா அவரு ஒவ்வொன்றையும் மெஷர் பண்ணி பார்ப்பாங்கல்ல, இதை எடுத்துருங்க, சிடி எடுத்துருங்க, இல்லாட்டினா என்ன பண்ணுங்க, ஒரு எம்ஆர்ஐ எடுங்க, அதுல நல்லா தெரியும் அப்படின்லாம் சொல்ற மாதிரி இவங்க ஒரு ஒரு சிடியை வச்சு சொன்னாங்கன்னா நம்ம எம்ஆர்ஐ வச்சு வர விஷயம் வந்து என்னன்னா கேப் டு கேப்ல இதுல என்ன அப்படின்னா அன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடியான ஒட்டு மொத்தமான இந்தியாவை எதை வச்சு நீங்க டயக்னாஸ் பண்ணி என்ன டாக்டர் என்ன கொடுக்கிறது அப்படின்றதா. ஆக பொதுவாகவே இன்னைக்கு என்ன வந்து ஒரு விஷயம் சொல்றோம், இன்னைக்கு வந்து பொருளாதார ஒரு வந்தது, இன்னைக்கு வந்து ஃபாரின் அந்நிய முதலீடு வந்தது, பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சது, மக்கள் எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிட்டோம், நம்ம எல்லாருமே என்ன பண்ணிட்டோம், முன்னேறிய நாடா மாறிட்டோம், முன்னாட்டாயிருச்சு, அது இந்தியா வல்லரசாக மாறிடுச்சு அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா உண்மையாகவே ஆய்வுகள் மூலமாக தரவுகள்ல வரக்கூடிய விஷயம், இன்றைக்கு பாவர்ட்டியோடைய அதனுடைய எண்ணிக்கை, the gap, poverty measurement gap, இது கொஞ்சம் டெக்னிக்கலா கேப் இன்னைக்கு வந்து கூடத்தான் செஞ்சிருக்கிறதே தவிர இன்றைக்கு குறையவில்லை. இது மிக முக்கியம்.
அதே மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட். இன்னைக்கு பொதுவாக வந்து சொல்றது நேரடி முதலீடு இங்க வந்தா உங்களுக்கு இந்தியாவுல வந்து வேலை வாய்ப்புகள் வந்து கூடும் அப்படின்றது. இது திரும்ப திரும்ப நம்ம கிட்ட வந்து சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய இது ஒரு இது எப்படியோ ஒரு மாறி இன்னைக்கு வந்து ஒரு மித்தாவே ஒரு தொன்மமாகவே இது வந்து மாறி போச்சு. அந்நிய நேரடி முதலீடு வந்தா வேலை வாய்ப்பு கூடும் அப்படின்றது எல்லாருமே ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோம். அது அப்படி இல்லை. அந்நிய அந்நிய நேரடி முதலீடு இன்றைக்கு வந்து இது இது என்னைக்கு வந்து ஆய்வு கட்டுரை அப்படியே இருக்கிறது. மன்மோகன் அகர்வால், மன்மோகன் சிங் இல்ல, மன்மோகன் அகர்வால் அப்படின்னு கூடிய இதே பொருளாதார பேராசிரியர், அவர் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில பண்ணவர் தான். அவர் தான் வந்து இந்த பாவர்ட்டிக்கும் இந்த என்ன சொல்றது இந்த ஃபாரின் டைரக்டர்ஸுக்கெல்லாம் அவர் வந்து பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வு கட்டுரை வந்து இருக்குது. அதுல அவர் சொல்றக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நேரடி முதலீடு வந்த பிற்பாடுதான் இந்தியாவுல வேலை வாய்ப்பின்மை இன்னைக்கு என்ன இருக்கு அப்படின்னா கூடி இருக்கு. ஷார்ப். நீங்க கூட்டி குறை அப்படின்னு அந்த ஹெட் கவுன்சஸ்லயே இருக்கக்கூடாது. நீங்க அந்த மெஷர்மெண்ட் ஷார்ட். அதுல அவர் வந்து என்ன தெளிவா வந்து சொல்றாரு அப்படின்னா, நேரடி அந்நிய முதலீடு வந்து எந்த வகையான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறதுனா திறன் சார்ந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. இன்னைக்கு நீங்க வந்து ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இருக்கிறீங்க, இல்லாட்டி வேற வந்து சேவை துறையில இருக்கிறீங்க, பேங்கிங்ல இருக்கிறீங்க, இந்த மாதிரி நீங்க இங்க நேரடி அந்நிய முதலீடுலாம் இன்னைக்கு எங்க வருது? இன்னைக்கு அடுத்த இதுக்கு வந்து பார்ப்போம். நீங்க வேலை வாய்ப்புகள் எந்த துறையில் எங்க வந்து இறங்குது? அதிகமாக சேவை துறையில வந்து இருக்குது, பேங்கிங் செக்டார்ஸ்ல, இன்சூரன்ஸ் செக்டார்ஸ்ல, இன்னும் ஈவன் இன் ரீட்டைல் பிராக்டிஸ்ல கூட இன்னைக்கு இது எல்லாமே இங்க வந்து உங்களுக்கு வருது. இது எல்லாமே இன்னைக்கு வந்து என்ன வேணும்? ஸ்கில் வந்து வேணும். இன்னைக்கு ஒரு மால் ஒரு மாலுக்கு போறோம், அங்க வந்து ஒரு ஒரு சின்ன வந்து ஒரு பில்லிங் கூட பண்ணணும் அப்படின்னா அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டான உங்களுக்கு ஒரு ஒரு இது வேணும். அன்ஸ்கில்டு. ஆனா இந்தியாவுல இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய உழைப்பாளிகளுடைய லேபர் நேச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா மிக அதிகமாக அன்ஸ்கில்டு, தென் அன்ஆர்கனைஸ்ட்ல இருக்கக்கூடிய அன்ஸ்கில்டு லேபர்ஸ். நீங்க அர்ஜுன் சென்குப்தா கமிட்டியுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ல இருக்கக்கூடிய இந்த அன்ஸ்கில்டு லேபரர்ஸ் இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில இன்னைக்கு அக்ரிகல்ச்சர் விவசாயத்துல இருந்து, அதுக்கு அடுத்து இன்னொன்னு பெருசா வந்து சொல்லப்படுது, நீங்க அந்நிய முதலீடு இங்க வந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு வந்து அதிகமாக வந்து விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய அந்த கூலி தொழிலாளர்கள் எல்லாருக்கும் விவசாயத்தை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு கூடியான ஒரு விஷயமும் தொடர்ச்சியாக சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படி நடந்துகிட்டு இருக்கா அப்படின்றதான் இங்க கேள்வி.
இதை விட இன்னொரு விஷயத்த வந்து பேராசிரியர் மன்மோ மன்மோகன் அகர்வால் வந்து சொல்றாரு. இந்த குறிப்பிட்ட கடந்த பத்து பதினைந்து ஆண்டுல இந்தியாவுக்குள் இருந்து வரக்கூடிய அந்நிய முதலீடுகளை விட இந்தியாவை விட்டு வெளியே செல்லக்கூடிய முதலீடுகள் வந்து வேலை வாய்ப்புகளை கூட்டி கொடுக்குது அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் வந்து உங்களுக்கு நம்ம பேசக்கூடிய விஷயங்கள். அடுத்து வந்து காமன் ரிசோர்சஸ், அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்கள். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வளர்ச்சி வளர்ச்சியினுடைய மாடல்ஸ், டெவலப்மெண்ட் மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு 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 விஷயமே உண்டு, ட்ராஜடி ஆஃப் காமன்ஸ் அப்படின்னு. இன்னைக்கு உங்களுக்கு பொது பொதுவாக இருக்கக்கூடிய பொது வளங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து மாறிடுச்சு. இன்னைக்கு எதுவுமே இல்லை. அன்னைக்கு தனி சொத்துரிமை இல்லாம, தனி சொத்துக்கள் இல்லாம இருக்கலாம், பொது சொத்துகளுக்கான அவங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இருந்தது. மிக கண்கூடாக நம்ம வந்து பார்க்கலாம் கடல், மிக கண்கூடாக நம்ம பார்க்கலாம் நமக்கான வனங்கள், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயங்கள். இதனாலதான் வந்து உங்களுக்கு உரிமைகள் சார்ந்து வரப்பட்டக்கூடிய, அதாவது ஃபாரஸ்ட் ரைட் ஆக்ட்ஸ் லெவல்ல உங்களுக்கு வந்து ஊரக வேலை வாய்ப்பு திட்டங்கள் மாதிரி அந்த ஒரு காலகட்டங்கள்ல மிக தொடர்ச்சியாக இந்த உரிமைகள் சார்ந்த சட்டங்களை நாம் தொடர்ச்சியாக அதில் கவனம் செலுத்தினதுக்கு காரணம் வந்து அதுதான். நீங்க மாத்திர அந்த ஒரு விஷயம் நீங்க தெளிவா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, நீங்க வந்து இரண்டாம் உலக போருக்கு பின்னாடி வந்து அமெரிக்காவுடைய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஐரோப்பாவிலையும் சரி ஜப்பான்லையும் சரி மிக அதிகமாக அங்க வந்து பண்ணப்பட்ட ஒரு விஷயங்கள். ஆனா அதே காலகட்டங்கள்ல தான் நீங்க அங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க இருந்தக்கூடிய அரசுகளும் அங்க இருந்தக்கூடிய தொழிற்சங்கக்கூடிய வரலாறுகளும் மிக மிக அதுதான் வந்து தோழர் ராஜீவன் மிக அழகாக எடுத்து காட்டி சொன்னார். நீங்க மிக ஐரோப்பிய வரலாற்றுகள்ல வந்து வரலாற்றுல வந்து மிக தீவிரமான தொழிற்சங்கக்கூடிய செயல்பாடுகள் எப்ப நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நாட்டுகளுக்குள்ள வந்து சேர்ந்தக்கூடிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட்ல தான். இது எல்லாம் சேர்ந்துதான் வந்து அந்த ஐரோப்பிய சமூகத்தினுடைய வளர்ச்சியை ஒரு அனைவருக்குமான அல்லது அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சியாக அது வந்து மாற்றுது. ஆக இங்கே நேரடியான அந்நிய நேரடி முதலீடு இங்கு நம்மளுடைய பொது காமன் ரிசோர்சஸ் வளங்களின் மீது செலுத்தக்கூடிய கூடிய அதை சீரழிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கண்கூடாக வந்து பார்க்கிறோம். இதன் அடிப்படையில தான் பேராசிரியர் பிரபாத் பட்நாயக் வந்து இரண்டு விஷயங்களை தெளிவாக வந்து ஒரு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஒன்று, நமக்கு வந்து சொன்ன மாதிரி வந்து ஃபாரின் அந்நிய நேரடி முதலீடு தேவை, அது அது வேணுமா, அது வருதுடா வரட்டும். ஆனா அதை வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய ரியல் ரிசோர்சஸ், அதனுடைய வளங்களை, மிக குறிப்பாக நம்ம மனித வளங்களை நம்ம மிக முக்கியம். ஏன்னா ரிசோர்சஸ் அப்படின்னு பேசுறப்ப வெறும் நேச்சுரல் ரிசோர்சஸ் மட்டும் இல்லை, நம்மளுடைய மனித வளங்களையும் வந்து, ஆனா இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய மனித வளங்கள் வந்து இங்க எப்படி இருக்குது, அந்த வளங்களை மேம்படுத்துவதாகவும், அடுத்து மிக மிக முக்கியமாக இந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இங்க வருவது மூலமாக ஒரு நாட்டில் உருவாகக்கூடிய ரிஸ்க், அந்த அபாயங்கள், அது உருவாக்கி கொடுக்கக்கூடிய வல்னரபிலிட்டிஸ் மிக முக்கியமான விஷயங்கள். இந்த விஷயங்களை நம்ம தெளிவா வந்து பார்க்க எப்ப பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு இயற்கை பேரிடர் நடக்கிறப்ப நம்ம தெளிவா பார்க்கிறோம். இங்க வந்து சுனாமியினுடைய தாக்கங்கள், இதுக்கு முன்னாடி ரெசிலியன்ட் கம்யூனிட்டி இருந்துதான் செஞ்சது. ஆனால் ஒவ்வொரு தடவையும் வந்து உங்களுக்கு நேச்சுரல் டிசாஸ்டர் நடக்கிறப்பெல்லாம் பார்த்தோம். மழை பெஞ்சிருச்சுன்னா இங்க சென்னை, மழை பெஞ்சிருச்சுன்னா ஒவ்வொரு நகரங்கள், ஒரு விஷயங்கள் இங்கெல்லாம் இது எதுவுமே வந்து இண்டிகேட்டர்ஸ், நம்ம எந்த திசையில போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இண்டிகேட்டர்ஸ் மாதிரி காட்டக்கூடிய நம்ம இருக்கக்கூடிய ரிஸ்க், நம்ம இருக்கக்கூடிய வல்ல இருக்கக்கூடிய. ஆக இது எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டு தான் நம்ம இந்த நேரடி அந்நிய முதலீட்டினுடையான தாக்கங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு மிக நன்றி.